இது
ஹாய் மக்களே, நீங்கள் வீடியோ கிளம்புனா பார்க்க போகிறோம்னா விளாம்பழம் நிறையா விழுந்து கிடக்கு. ஆமாம், அந்த மரத்தில் போய் பார்க்க போகிறேன் எவ்வளோ பழம் விழுந்துருக்குன்னு விளாம்பழம்.
ஆமாம்,
நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் விளாங்காய் எப்படியும் வீடியோ போட்டிருப்போம். ஆமாம், இப்போ விளாம்பழம் கிடக்கு, வாங்க போய் இறக்குவோம். பக்கத்தில் இருக்க மரம் பேக் கேமரா காமிக்கிறேன். எங்கே இருக்குது மரம்?
மதம் தான் அந்த அங்கனதே இருக்கு.
இந்த நேரம் அந்த பனை மரத்துக்கு நேரம் உள்ளே இருக்குது மரம். நான் வெடி சவுண்ட் நிறையா கேட்கேன். ஏன்னா தீபாவளி, நாளைக்கு தீபாவளி, அதனால் இன்றைக்கி வெடி சவுண்ட் நிறையா கேட்கேன்.
ஆமாம், தீபாவளினா வெடி போடத்தானே செய்வாங்க.
ஆமாம்,
அப்போ நாளைக்கு தீபாவளி வச்சுக்கிட்டு, நாளைக்கு தீபாவளி வச்சுக்கிட்டு இன்னைக்கு போடாமல் இருப்பாங்க.
உங்கள் ஊர்லாம் தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல் செய்வாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், அவங்க வீட்டில் நான் வீடியோ பார்க்குற ஆள் யார் யார் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல் அனைத்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். இதே மரம்
இந்த இதுவே மொதல் பார்த்துக்கோங்க.
பழம் நிறையா கிடக்கு. கேமராவில் தெரிய மாட்டேங்குது அந்த அளவுக்கு கிடக்குது. உள்ளே கிடக்குது, உள்ளே பார்க்கணும். வீட்டில் கீழே விழுந்து கிடந்துச்சு நேற்று பார்க்கும்போது கிடந்துச்சு.
ஆமாம், நேற்று கிடந்து பார்த்துட்டு போனேன் நான்.
ஆமாம், பார்த்துட்டு போய் ஒத்தையாக வாங்கி தின்னுட்டேன் ஒரு வாரத்தை கூட சொல்லாமல்.
ரெண்டு பழம் தான் கிடந்துச்சு நேற்று.
ரெண்டு பழம் கிடந்தாலும் ஒரு வார்த்தை சொன்னியே.
நைட்டு கொஞ்சம் காற்று அடிச்சிச்சு. அந்த காற்றுல
இந்த ஒரு ஒன்று கிடக்கு இதுக்கு நேரம்
இந்த கிடக்கு.
ஒரு
நைட்டு காற்று கொஞ்சம் அடிச்சிச்சு. அந்த காற்றுல கொட்டி போச்சு போல பழமாக கிடந்து.
இந்த பழம் கிடக்குது. அந்த கிடக்கு ஒரு அவங்க ஆளுகளை. இது பழம் தானே?
இது ஆமாம், பழந்தேன்.
இந்த ஒரு இதுக்கு நேரம் இங்கிட்டு பாரு, ஒரு பாருங்க, கண்ணு பட்டா பார்க்குறதே கண்ணு தெரிய மாட்டேங்குதே.
கருப்பாக்கவும் தெரிய மாட்டேங்குது,
கிழட்டு பயிர் ஆகிட்டேன். என்ன பண்ணுறது?
கிடக்க தெரிய மாட்டேங்குதா?
செடியில் கிடக்க தெரிய மாட்டேங்குதா? கிடக்குதாங்கல்ல,
இங்கிட்டலாம் இல்லை.
அப்படியே இருட்டாயிருச்சு உள்ள. ஆமாம், இணல் வந்துட்டோம், வெயில் அடிக்கலையில.
ஆமாம்,
மானம் பாருங்க, மழை இறங்கிருச்சு. கண்ணங்கரேன்னு பாருங்க மானம். இங்கிட்டு எது இதில் தெரியாது, உள்ளே பாரு கிடக்கானே.
இந்த பார்ப்போம். இதில் பழம் தானே,
ஆ, பழந்தேன் மணந்து ஒரு பழமானு.
நல்லா மணக்குது.
அப்போ பழந்தேன். அது கீழே வச்சுக்கோங்க, நம்ம இதுக்கு நேரம் வைப்போம் கீழே.
எங்கே இருக்கட்டும்.
உள்ளே கிடக்கு, செடிக்குள்ள கிடக்குதாம்பா. செடிக்குள்ள முக்கியமாக கிடக்க நினைக்கிறேன்.
செடி இதுலேயும் கிடக்கும்.
ஏன்னா ஓரத்தில் அந்த அளவுக்கு கிடக்காது. ஓரத்துல இருந்து ஆள் பேர் பறவை எடுத்து சாப்பிட்ருவாங்க. செடிக்குள்ள வந்து அதிகமாக செடிக்குள்ள இறங்கி பார்க்க மாட்டாங்க.
இந்த இந்த ஒரு சின்ன பழமாக கிடக்கு.
இருக்குல்ல, அதுக்குள்ளேயே
இந்த உள்ள கிடக்கு சின்ன பழமாக கிடக்கு.
பார்த்து முள் குத்து வாங்கிடாத.
இந்த சின்ன பழம் தான் கிடக்கு.
செடிக்குள்ள உள்ள உள்ள கஷ்டப்பட்டு இந்த ஒரு பழம் கிடக்காரா?
இந்த கிடக்குல்ல, அதுக்கு தான் இப்போ எங்க
இந்த ஒரு கிடக்கு. இந்த ஒரு இதுக்கு நேரம் இந்த கருக்குள்ளே இப்போ பணமாட்டேன் உள்ளே கிடக்கா?
அந்த அதுதானே.
ஆ, அந்த ஒன்று கிடக்கு. இந்த பக்கத்தில் வருவானு.
இப்போ முள்ளுக்குள்ள இப்போ கிடக்கு.
முள்ளுக்கு அதிகமாக இருக்க மாட்டேன். இந்த ஒரு கிடக்கு ஒன்று.
எங்கே கிடக்கு?
இந்த ஒரு
இந்த இதுவா?
ஆ இன்னும் கிடக்கா? ஆ என்னம்மா கிடக்குது நேரத்தில்? என்ன பிறகு கிடக்கு, உள்ள அம்புட்டாடா கிடக்குது.
ம்
அது பூச்சி, அதுவும் பூச்சி.
இது பூச்சி, பூச்சி தானே?
எதுக்கு மட்டும் உடச்சி பார்த்தா தெரியும்ல.
கடுத்தை உடச்சி பார்ப்போம்.
ஆமாம், கீழே வை இந்த இடத்துல.
இந்த பாருங்க,
எவ்வளோ விளாம்பழம் பிடிக்கிருக்கணும் பாருங்க. ஃபுல்லாக பழம் பிடுங்கலை, கீழே விழுந்து கிடந்தது. மரத்தில் ஏற அழுப்பம் நல்லா விழுகும். நம்ம மரத்தில் இன்றைக்கி ஏற முடியாது, ஏன்னா விடிய காலையில் ஏற முடியாது. இதுக்குள்ள பார்த்தீங்க கிடந்துச்சு ரெண்டு மூணு. இந்த இதுக்குள்ள ஒரு செடிக்கல செடி நான் ஆட்டிட்டு போட இப்போதான் தெரியும். காலை வச்சா கட்டு முள் கிடக்கும். காலை வச்சா கட்டி பாரு. ஆனால் முள் கிடந்துச்சுன்னா போச்சு இல்லை. உள்ளே போய் பாரு செடிக்கல, அந்த செடிக்கல.
கேமராமேன் உள்ள உள்ள வரமாட்டிக்காப்புல.
செருப்பு போடலை யாருங்க இப்போ, யாரும் நம்பர்களே. ஃபுல்லாக முள் கிடக்கு. இந்த முள்ளில் செருப்பு போடாமல் எப்படி ஏறி வர முடியும்?
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்,
ஆ நீங்கள் சொல்லுவீங்க சாரு.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்டா.
முள் ஏறி முள் குத்தம் பயங்கரமாக வேணாம்.
நாளைக்கு தீபாவளி வச்சுக்கிட்டு.
ம் மழை வேறு பெஞ்சுக்கிட்டு இருக்குடா. தூறல் வைக்குதுடா, தூறல் வச்சுக்கிருக்கு.
ஓய் ஆமாம், மழை தொட்டு மழை இறங்கிருக்குல்ல.
ஒரு கம்மாய்க்களை பார்க்கும்போது சொட்டு வச்சுக்கிருக்கு. அந்த கம்மா தண்ணியில் தெரியுது, புள்ளி புள்ளியாக விழுகுது. என்ன ஆளையே காணா எங்கிட்ட அதில்
இந்த இந்த இதுக்குள்ள ஒரு 3 பழம் கிடச்சி.
இருக்கல இருக்கலையா?
செடிக்குள்ள ஏன் செடிக்குள்ள யாருமே பக்கத்தில் அவ்வளோ போய்.
ஆமாம், பொட்டலோட அந்த அளவுக்கு செடிக்கெலாம் அதிகமாக நடந்தது. ஆமாம், பாதை ஓரமாக இருக்கும். ஆள் பேர் இப்போ வந்து அதுக்கு தான் பாதை. அதுக்குன்னே இருப்பாங்க. இந்த கரை கீழே பாதை, அந்த கரையிலும் பாதை போகுங்க. அதனால் கரையில் போகும், கீழே வந்தால் பார்த்து எடுத்துருவாங்க.
இந்த இந்த 3 பழம் கிடந்துச்சு அதுக்குள்ள.
இதுதான் அருமையான பழம். இதெல்லாம் பார்த்தீங்களா, ஒரு பழம். இது இந்த மேலே காம்பு வந்து கொஞ்சம் மஞ்சள் கலர் இருந்தால் பழம். அதுங்க எவ்வளோ எவ்வளோ பிடிக்கிறேன் பாருங்கள்.
முள்ளு பஞ்சு பிடிச்சி.
எவ்வளோ பழம் பிடிங்கிருக்கேன் அந்த இடத்துல. அங்கேயே வடை சாப்பிட்டு போயிடுவோமா?
ம் ஆமாம், இங்கே உடச்சி பார்த்த வேண்டியதே.
இங்கேயே வடை சாப்பிட்டு கொஞ்சம் தள்ளி உட்காரு, இப்படி உட்காரு, தெரிய மாட்டேங்குது சிலையில்.
முள்ளா கிடக்கு.
ம் உள்ளாதையும் கிடக்கு.
இந்த விட
இந்த தண்டிக்கல்ல ஏ உடைக்க இந்த தண்டிக்கல்ல எடுக்கிறேன் பாருங்க.
பார்த்தேன்
நல்லா வளமோட ரெண்டு ஒரே துள்ள உடையேன்.
நிற்க மாட்டேங்குது.
ஒரே பிடிச்சிக்கிட்டு உடைக்கேன் தம்பி. என்னடா என்ன பண்ணுறீங்க சாரு?
ம் நிற்க மாட்டேங்குது.
அதுக்கு பழம் காமி.
பழம் நல்லா அருமையான பழமாக இருக்கு நண்பர்களே.
பழம்.
பழம் நல்லா இருக்கு நண்பர்களே.
பழத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சாப்பிடு எப்படி இருக்குன்னு.
பழம் நல்லா இருக்கு நண்பர்களே. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், கொஞ்சம் தோற்று கிடக்கும் பழமே.
ஆமாம், இதில் இது
இந்த நிறைய மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது.
நம்ம ஓடும் ஆகும். இதில் என்ன ஒன்று அப்படின்னா, அந்த பழத்தில் கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் மிளகா பொடி, சீனி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம் ஆமாம். ம்
சீனியோட மிளகா பொடியோட சீனி போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
உப்பு, மிளகா பொடி, சீனி. அப்படி இல்லாட்டினா வெறும் சீனியை மட்டும் தனியாக போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களாம் அதை சாப்பிட்ருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ஆனால் முள் பாஞ்சு விடுச்சு இந்த அதுக்குள்ளே இப்போ பார்க்க முடியல.
அதான் நீ எதுக்கு முழுக்கல போனேன்?
அப்போ முள்ளுக்கு உடனே தானே பார்க்க முடியும்.
நான் காலை வச்சு தானே பார்க்க சொன்னேன்.
உள்ளே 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 எடுத்தது.
ம் ம் சரி நீ.
சரி சரி சரி, அடுத்த உடப்புமா?
ஆமாம், எனக்கு ஒன்று விடாங்கண்டு.
நல்லா நல்லா பெருசாக உடைக்கவா?
ஆமாம், அந்த ஒரு
இந்த உடத்த உடப்புமா?
பழமா பாரு, மஞ்சள் கலர் இருக்கா காம்பு.
ம் எல்லாம் எல்லாமே பழந்தே.
ஓட.
காய் கீழே விழுகாது, காய் மேலே கிடக்கும்.
ம் ம் அளவுக்கு.
பழம் மட்டும்தான் விழும் கீழே.
நீ உடச்சிட்ட, ரொம்ப நச்சிடாத சாமி.
இந்த பழம் பழம் நல்லா பழமாக இருக்கு.
ம்
இப்போ பழந்தேன்
அது பழத்தை சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே அப்படிதான் இருக்குது, மஞ்சள் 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 கலரில். இதில் கொஞ்சம் சீனி போட்டு சாப்பிட்டோம்னா சும்மாவே வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் சீனி போட்டு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும்.
நல்லா இருக்கு நம்மளே.
நல்லா இருக்கு.
ம் கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், கொஞ்சம் தோற்று கிடக்கும்.
ம் சூப்பராக இருக்குது.
ஆ கொஞ்சம்
அதே ஓட
இந்த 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 போட்டை உடச்சுக்குவோம். இது இது நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இது பூசணம் முத்து போச்சு உள்ளேயே.
ஓட
பூசணம் அழுகி போச்சு,
ஓட.
மரத்துல அழுகி போச்சு.
ம்
இதுல இருந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு போல.
செடிக்கிறதுக்கும் யாரும் எடுக்கலை.
யாரும் எடுக்காம விட்டாங்க. அது இந்த மழை வந்துச்சுல்ல, மழை பெஞ்சா தண்ணி பட்டோன்னா அழுகி போச்சு.
ம்
இந்த இது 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 நல்லா இருக்கு பார்ப்போம்.
எப்படி இருக்கு?
ம் பழந்தேன்.
ஆ
இதை கொஞ்சம் திருப்பண்ண உடப்போமா?
என்ன பண்ணுற? ஏ பட்டாண்டா இனிப்பாக இருக்குங்க.
பட்டை இனிப்பாக இருக்கேன், பட்டை தும்புவான்.
ஆ பட்டை வெறும் பட்டை நினச்சாதீங்க, அந்த பட்டை வரமா தோல் இருக்கும். அப்படியே ஆகிக்கலோடு.
கேட்டு பயங்கரமாக இருக்கு நண்பர்களே.
நீங்கள் ஒரு நாள் சீனி இந்த பழம்லாம் கிடச்சா கொஞ்சம் சீனி போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
இந்த பழம் உங்கள் பக்கம் கிடச்சா சாப்பிடுங்க. இது நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் இது என்னென்ன மருத்துவ குணங்கள் எங்களுக்கு பெரியவங்களை கேட்டால் தெரியும் சொல்லுவாங்க.
அதான் அப்புறம் எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டுறாங்க.
ஏதோ சொல்லுவோம்னு சொல்லுவான், எங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லிடுவான்.
ஆமாம், ப்ரெஷர் சுகருக்கு என்னமோ சாப்பிடுவோம், ப்ரெஷருக்காக சாப்பிடுவாங்க. இந்த ஓடு, இந்த விளாம்பழம் ஓடு, இந்த ஓடு இருக்கு அந்த இது, அந்த ஓடு சாப்பிடுவாங்க அரைச்சி.
ம். ஒரு சில பேர் இந்த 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 ஓடை காய போட்டு வச்சுக்குவாங்கடா.
அது மாதிரி மருந்துக்குதேன்.
ஆ மருந்துக்கு.
ம், அதை உடச்சி வச்சுருக்கு சாப்பிடு.
இந்த அந்த வணக்கம் இந்தா.
சாப்பிட்டேன்னே அதோடு சாப்பிடக்கூடாதுங்க.
அப்படி இல்லை, வெண்டிவாக இருக்கலாம்.
ம் ம், ரெண்டு பேர் இருந்தா
நான் வந்து சாப்பிடுவான்.
அதான் அவ்வளோ பழம் இருக்கா?
எல்லா பழமும் தான் உடச்சி உடச்சி சாப்பிடுவோம்.
ம்
இது வந்து அந்தந்த சீசன் மட்டும் தானே கிடைக்கும்.
ம்,
எப்போவுமே கிடைக்காதுல்ல.
அந்த சீசனுக்கு ஒன்றே கிடைக்கும்.
ஆமாம்.
மதியான மரம் வந்து மரத்தில் ஏறிடலாம்.
ம்.
காலத்தில் ஏற முடியாது. இந்த மரத்தில் நிறைய கிடக்கும் பழம். யாருங்க ஃபுல்லாக கருத்தருவோம். அப்படி கால நேரத்தில் ஏறி அதை கடிச்சு நீ போச்சுன்னா போச்சு. அது உள்ளதே போதும். ஆனால் மரத்தில் நிறையா கிடக்காம இருக்காது மரத்தில்.
மழை கிடக்கும்.
ம்,
இன்னும் நாளைக்கு முடிஞ்சால் மரத்தில் ஏறி பழம் முடுங்கி வீடியோ எடுத்து போடுவான்.
ஆமாம்.
முடிஞ்சால் போடுவான். கருத்துவா நிறையா தெரியுது அவன மரத்தில்.
ம், வீடியோ முடிச்சுருவோமா?
ம். ஆமாம்.
நம்பருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye friends.
Bye
Advance happy Deepavali. நம்ம எல்லோரும் வெடி எப்படிலாம் பத்திரமா வெடிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.